ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் 147வது சங்கீதம் 12வது வசனம். எருசலேமே கர்த்தரை ஸ்தோத்தரி, சீயோனே உன் தேவனை துதி. ஆம் தேவஜனமே, முழங்கால் படியிட்டு நாம் தேவனை ஸ்தோத்தரிக்கிறவர்களாகவும் அவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துகிறவர்களாகவும் நாம் இருக்க வேண்டும். எருசலேமாகிய நாம், அவருடைய ஆலயமாகிய நாம் அவரை இரவும் பகலும் இதோ முழங்கால் படியிட்டு அவரை உயர்த்துகிறவர்களாகவும், கரங்களை ஏறெடுத்து அவரை ஸ்தோத்திரம் பண்ணுகிறவர்களாகவும், இருதயத்தை திறந்து அவருடைய மகத்துவங்களை சொல்லுகிறவர்களாகவும் நாம் இருக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையிலே சிக்கிக் கொண்டிருக்கலாம், ஒரு வியாதி படுக்கை உங்களுக்கு இருக்கலாம், ஒரு போராட்டமான காரியங்கள் இருக்கலாம், உங்களை பயமுறுத்துகிற காரியங்கள் இருக்கலாம். நீங்கள் துதிக்க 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 உங்கள் எல்லைகளில் இருக்கிற சத்துருவானவன் ஓடுவான். நீங்கள் துதிக்க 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 உங்கள் குடும்பத்திலே சமாதானம் உண்டாகிறதா இருக்கிறது. நீங்கள் தேவனை ஸ்தோத்திரம் பண்ண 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 உங்கள் வீட்டிலே இருக்கிற எல்லா குடிவெறி, நாசமோசம், இதோ எல்லா பிள்ளைகள் வாழ்க்கையை சீரழிக்கக்கூடிய எல்லா காரியங்களும் வெளியேறுகிறதா இருக்கிறது தேவஜனமே. எனவேதான் கர்த்தர் சங்கீதத்திலே நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார், எருசலேமே உன் தேவனை துதி என்று சொல்லி. உங்கள் வாய்களை திறந்து தேவனுக்கு விரோதமாக நீங்கள் முறுமுறுக்காதபடிக்கு, ஏன் எனக்கு இந்த பாடுகள், ஏன் எனக்கு இந்த பிரச்சனை என்று சொல்லி சொல்லாதபடிக்கு, இந்த காரியத்திற்காக ஸ்தோத்திரம், இதை நீர் செய்திருக்கிறீரப்பா, நான் உபத்திரவப்பட்டது நல்லதுப்பா, அதனால் உம்முடைய கட்டளைகளை நான் காத்து கொண்டேன் என்று சொல்லி நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கிற பொழுது பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் செய்வார். இல்லாதவைகளை இருக்கிறவைகளாய் மாற்றுவார். சோதனை வருகிற மாதிரி இருக்கிறோம், ஆனால் அந்த சோதனையை கர்த்தர் வெல்லுவதற்குண்டான கிருபையை உங்களுக்கு கொடுப்பார். தேவஜனமே, உங்கள் வாய்களை விரிவாய் திறந்து, கரங்களை ஏறெடுத்து, முழங்கால் படியிட்டு, உங்கள் இருதயத்தை திறந்து மனதார தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக உம்மை துதிக்க, உம்மை ஆராதிக்க எங்களுக்கு கிருபைகளை நீர் கொடுக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. எருசலேமே உன் தேவனை துதி என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி எங்கள் கரங்களை ஏறெடுக்கிறோம் அப்பா. எங்கள் இருதயத்தை திறக்கிறோம் ராஜா. எங்கள் முழங்கால்களை முடக்குகிறோம் அப்பா. எங்கள் வாயை அப்பா ஸ்தோத்திரம் மகத்துவங்களினால் நீர் எங்களுக்கு செய்த மகத்துவங்களை சொல்லி துதிக்கிறோம் அப்பா. தகப்பனே, அப்படிப்பட்ட கிருபையை எங்களுக்கு கொடுக்கும்படியாக அப்பா இந்த வேளையிலே நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.